அன்னைக்கு பறித்து வீடியோ போட்டோம். பூ ஒரு 20 பூ இருந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்ட்டு. சரி, நேற்று ஒரு நாள் கேப் விட்டு பறிக்கலான்னு பார்த்தா அது உள்ளே அந்த பூவெல்லாம் கொஞ்சம் வாடி போன மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்றைக்கும் அவ்வளோ பூ பூத்துருக்கு. இப்போ எல்லாத்தையும் பறித்து காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது நாள் எவ்வளோ பூ பூத்துருக்கு. ஒரே ஒரு செடி தாங்க இது. இந்த ஒரு செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்கு. இப்போ தான் இந்த எங்கள் வீட்டில் இந்த பாரிஜாத பூ இவ்வளோ பூ பூத்துருக்கு. இதான் ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடி ஒரு 20 பூ பறித்தோம். இப்போ அது மாதிரி நிறைய பூ பூத்துருக்கு. நிறைய மொட்டும் இருக்குது. ஆனால் ஒரு நாள் பறிக்கலைனாலும் இந்த மாதிரி எல்லோவாக மாறிடுது பூவெல்லாம். ஓரளவு பறிச்சிட்டோம். மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். இதெல்லாம் பாதி மலர்ந்துருக்கு பாருங்க. இந்த பூலாம் அழகாக இருக்குது பார்க்கவே. ஒரு மொட்டோடு இருக்குது. இன்னும் நிறைய மொட்டு இருக்குது. இப்போ மொத்தமாக எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ பூங்க. ஒரு 30 பூவாவது இருக்கும். அவ்வளோ பூ பூத்துருக்கு.